வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் ஏ டு சீரியஸில் நான் விடையளிக்க போகிற கேள்வி பலகாலமாக நிறைய கர்ப்பிணி பெண்கள் கேட்குற கேள்வி. சார், கர்ப்பமாக இருக்கும் பொழுது குங்குமப்பூ சாப்பிட்டா குழந்தை கலராக பிறக்குமா அப்படிங்கிறது தான். ஸோ நம்ம என்ன ஆன்சர்னு சயின்டிஃபிக்காக பார்த்துருவாங்க.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும் சாமி.
குங்குமப்பூ அதாவது குரோக்கஸ் சட்டைவஸ்ன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அது நம்ம காஷ்மீரில் ரொம்ப ஃபேமஸ்ஸு, உலகத்திலே ஒன் ஆஃப் the costliest பூ, சரிங்களா? நம்ம மல்லிப்பூ முல்லைப்பூலாம் தெரியும். குங்குமப்பூவோட விலை எவ்வளோ தெரியுங்களா? ஒரு கிலோ ஆல்மோஸ்ட்டு மூணு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும், சரிங்களா? நாம் ஒரு கிராம் தான் வாங்க முடியும், கிலோலாம் நம்ம வாங்க முடியாது. அதை வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வாங்குவாங்க. அதுவும் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வாங்குறது நம்ம ஊரில் கர்ப்பிணி பெண்கள் குழந்தை கலராக பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக வாங்குவாங்க. ஸோ இது உண்மையாக வந்து ஹெல்ப் பண்ணுமா பார்ப்போம். பாரம்பரிய மருத்துவ முறைகளில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, குங்குமப்பூ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க சாப்பிட்டா மூட் ஸ்விங், ஏன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு நிறைய வந்து மூட் டிஸ்டர்பன்ஸ் நிறையா வரும், சரிங்களா? டென்ஷன் பதட்டம் வரும், அதை வந்து கொஞ்சம் குறைக்கும். அப்புறம் அது இல்லாமல் கர்ப்பமாக இருக்கிற பெண்களுக்கு நிறையா வந்து உமட்டல் தன்மை இருக்கும் இல்லைங்களா, நிறைய வாமிட்டிங் அதெல்லாம் பண்ணுவாங்க, இது பொதுவாகவே நடக்கும். இதை வந்து குறைக்கிறதுக்கு வந்து குங்குமப்பூ உதவி செய்யும் அப்படிங்கிற மாதிரியான குறிப்புகள் வந்து ட்ரெடிஷ்னல் மருத்துவ முறைகளில் இருக்குது. ஆனால் குழந்தை கலராகும் அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான ஒரு இதுவுமே வந்து விஷயங்களுமே வந்து எந்த மருத்துவ முறையிலுமே இல்லை. இது வந்து யாரும் அது கலராக இருக்கிறதுனால அப்படியே வந்து குழந்தை கலராயிரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை சார்ந்து வந்தது தான். ஸோ குங்குமப்பூவில் என்ன கண்டென்ட் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முக்கியமான சில ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குங்க. அது வந்து சஃப்ரனால் அப்படின்னு சொல்கிறோம், அப்புறம் வந்து குரோசின் அப்படின்னு சொல்கிறோம், சரிங்களா? ஸோ குரோசின் அண்ட் சஃப்ரனால் அப்படிங்கிற முக்கியமான ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. ஸோ அப்போ இந்த விஷயங்களுக்கு உண்மையாக அந்த மூடெல்லாம் குறைக்கக்கூடிய தன்மை இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில ஸ்டடீஸில் வந்து அது வந்து செரட்டோனின் அளவுகளை வந்து அது வந்து அஃபெக்ட் பண்ணலாம், அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது மூட் ஸ்விங்கை வந்து கொஞ்சம் குறைக்கலாம் அப்படின்னு சில ஒரு ப்ரிலிமினரி ஸ்டடீஸ் இருக்குது. பட் அவ்வளோ ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் கிடையாது. ஸோ மேபி மூட் ஸ்விங்கை தடுக்காங்கிறதுல ஒரு சின்ன உண்மை இருக்கலாம், மேலும் ஆராய்ச்சிகள் பண்ணால் தான் தெரியும். வாமிட்டிங்கை குறைக்குமா அப்படின்னா அது வந்து அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக சொல்ல முடியாது. பட் ஸ்டில் உங்களுக்கு ஏதாவது ஆராய்ச்சிகள் பண்ணால் தான் தெரியும். ஸோ இது வந்து மேபி அந்த காலத்தில் இருந்திருக்கலாம். ஆனால் உண்மையாக அதுக்கு தடுக்கிற தன்மை இருந்தாலும் ஒரு கிராம் ஐயாயிரரூவா ஆகுது. வாமிட்டிங்கை குறைக்கிறதுக்கு ஒரு கிராம் ஐயாயிரரூவா போட்டு தினம் தினம் ஒரு மூணு மாதத்துக்கு கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுக்க முடியுமா? சரிங்களா? இது ஒரு காஸ்ட்லியான மேட்டராக இருக்குது. அதுக்கு சிம்பிளாக ஏதாவது ஒரு ஆண்டன் சென்டர் மாத்திரை நாலு ரூபாய்க்கு வாங்கி போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். சரி, மேட்ருக்கு வருவோம். கலர் ஆகுமா அப்படின்னா குழந்தைங்களோட கலரு மெயினாக நமக்கு நிர்ணயம் பண்ணுறது அவங்கவுங்களுடைய ஜெனட்டிக்ஸ், சரிங்களா? நம்ம மரபணு மட்டும்தான் கலரை நிர்ணயம் பண்ணுது. நீங்கள் நினைக்கிற மாதிரி வேறு எந்த ஃபேக்டருமே, நீங்கள் சாப்பிட்ற வந்து கேரட் சாப்பிட்றீங்க, குங்குமம் சாப்பிட்றீங்க, அல்லது மாதுளம்பழம் சாப்பிட்றீங்க, அப்படியே கலர் கலராக இருக்கிற பழங்கள்லாம் சாப்பிட்றதுனால அப்படியே அந்த கலர் அப்படியே குழந்தைக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும் அப்படிங்கிறது ஒரு தவறான நம்பிக்கை. உண்மையாக நீங்கள் உணவில் இருக்கக்கூடிய அந்த கலர் இருக்குது இல்லைங்களா, ஒரு குங்குமப்பூவோ ஒரு மாதுளை சாப்பிட்றீங்க, அதில் இருக்கிற பிக்மெண்ட்ஸ்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் உங்கள் ரத்தத்திலே கலக்காதுங்க, சரிங்களா? நீங்கள் சாப்பிட்றீங்க, ஜீரணம் ஆகுது, அந்த அம்மா சாப்பிட்றாங்க, ஜீரணம் ஆகுது அப்படின்னா அதுவே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக ரத்தத்தெல்லாம் கலக்காது. அதெல்லாம் வந்து நம்ம உடம்புலேயே வந்து பெருசாக எக்ஸ்க்ரேட் ஆகும். அப்படியே கொஞ்சம் கலந்தாலும் அது வந்து ரேராக அப்படியே சில உதாரணத்துக்கு பீட்ரூட் அந்த மாதிரி சில பிக்மெண்ட்லாம் ரேராக வந்து அந்த இது ரத்தத்தில் கலந்தால் அது மறுபடியும் யூரினில் வந்து ரிலீஸ் ஆகிடும், பீட்டூரியா அப்படின்லாம் சொல்லுவோம். ஸோ இந்த பிக்மெண்ட்ஸ்லாம் ரத்தத்துக்கே பெருசாக வந்து போகாதுங்க. அப்புறம் எங்கெங்க அதிலேருந்து குழந்தைக்கெல்லாம் போகிறது, அது வந்து இதாகிறது. ஸோ மரபணு மட்டும்தான் குழந்தையோட கலரை நிர்ணயம் பண்ணுது. அதனால் ஸோ நீங்கள் வந்து என்ன தான் இதை சாப்பிட்றேன் அதை சாப்பிட்றேன்னு என்ன பண்ணாலும் பிரயோஜனம் இல்லை. அடிப்படையில் இதெல்லாம் வந்து அதாவது கலராக இருந்தால் வந்து அது ஏதோ ரொம்ப உயர்ந்தது அப்படிங்கிற ஒரு அடிப்படை எண்ணத்துல இருந்து தாங்க இதெல்லாம் வருது. அதெல்லாம் கிடையாது இல்லையா? ஸோ எல்லாமே ஒரே நிறம் தானேங்க. சரிங்களா? அதனால் வெள்ளையாக இருந்தால் என்ன, கருப்பாக இருந்தால் என்ன, இல்லை ப்ரௌன் நிறமாக இருந்தால் என்ன? ஸோ கலராக இருந்தால் தான் குழந்தை அழகு அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து ஒரு சமீபத்தில் மேபி நம்ம பிரிட்டிஷ்காரங்களாம் வந்த பிறகு அவங்களெல்லாம் வெள்ளைக்காரங்களாம் பார்த்த பிறகு நம்ம மனசில் தோன்றி இருக்கலாங்க. அந்த எண்ணத்துலேருந்து வெளியே வந்தாவே இந்த குங்குமப்பூ மேட்ரு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லாஜிக் இல்லாத விஷயமாயிடும். ஸோ அந்த எண்ணத்துலேருந்து வெளியே வாங்க. இந்த இதுக்காக கிலோ கணக்கில் கிலோ கணக்கில் கிராம் கணக்கில் ஐயாயிரம் பத்தாயிரம்னு போட்டு இதெல்லாம் வாங்கி சாப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது.